Friends, welcome back to our channel Rakshin phone. நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கோங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சஜஸ்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு நிரந்தர வேலைவாய்ப்பு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, 5வது பாஸ் ஆகியிருந்தால் போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாலேருந்து 50,000 வரை வரும். மாவட்ட வாரியாக போட்டிருக்காங்க. ஆண் பெண் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். 38 மாவட்டம் உள்ள அனைவரும் அப்ளை பண்ணலாங்க. இது பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக இந்த வேலைவாய்ப்பு அறிவிச்சிட்ருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு மாவட்டம் பார்க்கலாம், எல்லா மாவட்டத்துக்கும் அறிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம திருச்சி மாவட்டத்தை பார்க்கலாம், அது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். வாங்க போகலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இரவு காவலர் பதவி, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது போஸ்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டண்ட், அதாவது உதவியாளர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரெண்டு போஸ்டிங்க்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி, என்னென்ன வயசுன்னு பார்க்கலாம். வாங்க, எங்கேருந்து அறிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊரக அழகு இரவு காவலர் பதவி அப்படின்னு போட்டிருக்காங்க. பதவியின் பேர். இது வந்து அலுவலர் நேரம் முடிந்து அலுவலர் வந்து இன்னொருத்தவங்க ஜாயின் பண்ணுறவங்க அந்த டியூட்டியை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து ஏஜ் வந்து 18லேருந்து 30 வயசு வரையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிசின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 32, எஸ்சி எஸ்டி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 18லேருந்து 35 இந்த வயசுக்குள்ளே இருக்கவங்க எலிஜிபிள் பண்ணலாங்க. இராணுவம்னா 53 வயசு வரையும். இது பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போட்டிருக்காங்க, இது வந்து அஃபீஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா https://tiruchirappalli.nic என்ற தலையத்தில் போட்டிருக்காங்க. இது கடைசி டேட் வந்து பார்த்தீங்கன்னா 14/12/2020 ஆரம்பிச்சிருக்கு. இந்த அப்ளிகேஷனு 13/1/2021 முடியுதுங்க. இதுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட்டில், அதாவது பதிவஞ்சல் மூலமாக நீங்கள் அனுப்பணுங்க. 5th pass ஆயிருந்தால் போதுங்க இந்த வேலைக்கு எலிஜிபிலிட்டி. 5th, 8th, 10th, 12th degree என்ன வேணால் படிச்சிருக்கலாங்க. இதுக்கு எலிஜிபிலிட்டி தான். இதுக்கு பார்த்து தகுதியான விண்ணப்பர்கள் தங்கள் விண்ணப்பிக்கும் இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இந்த இணையதளத்தில் படிவங்களை பதிவிறக்கம் செய்து அதாவது தகுந்த ஆவணங்களை நகல்களை அட்டாச் பண்ணி வந்து நீங்கள் அந்த இதுக்கு அனுப்பணும். எங்கே அனுப்பணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் சொன்னது இந்த முன்னாடியே, அதாவது நேர்முக தேர்வு தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உதவியாளர் வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சியும் பிரிவு திருச்சிராப்பள்ளி முகவரி அலுவலகத்துக்கு நேரிலோ அல்லது பதிவஞ்சல் மூலமோ நீங்கள் செலுத்தலாங்க. எல்லாமே அவங்க என்னென்ன கல்வி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அது எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி அனுப்புவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இரவு காவல் பணி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதே உதவியாளர் பணியிடமாக இருந்துச்சுன்னா, அலுவலக உதவியாளராக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சுக்கணும். சேலரி 15,700லேருந்து 50,000 வரையும் வரும் உங்களுக்கு. ரெண்டு பேருமே நீங்கள் ஆண் பெண் இருவருமே அப்ளை பண்ணலாம். இதுவும் அதே வெப்சைட்டில் தான், இணையதளத்தில் தான் போட்டிருக்காங்க. 8வது தேர்ச்சி பெற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. கல்வி தகுதி 8வதுக்கு மேலே நீங்கள் 12வது 10வது எவ்வளோ படிச்சிருந்தாலும் போதும். காலேஜ் என்ன டிகிரி எது வேணால் படிச்சிருக்கலாம். இதுக்கும் வந்து தகுதியான நபர்கள் வந்து எதிர்பார்க்கப்படுகிறார், பூர்த்தி செஞ்சு அனுப்பணும். இதுக்கும் அதே ஏஜ் லிமிட்டட் தான் உங்களுக்கு.
You are category அப்படின்னா 18லேருந்து 30, அதே பிசி எம்பிசி அப்படின்னா 18லேருந்து 32, எஸ்சி எஸ்டினா 18லேருந்து 35 வயசு வரையும் ஏஜ் ரிலாக்ஸேஷன். அப்புறம் எக்ஸ்ஆர்மினா அவங்களுக்கு 10 வருஷம். இந்த மாதிரிலாம் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இதை அப்ளை பண்ணுறவங்களும் பார்க்கலாம், அப்ளை பண்ணுங்கள். ஆதிதிராவிடர்களுக்கு வந்து இன்னும் சுழற்சி மூலமாக தருவதாக சொல்லியிருக்காங்க. நம்பர் பேசிக் நெசசரி தான். இது நான் சொன்ன டேட் வந்து 14/12/2020 இந்த அப்ளிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 13/1/2021 வந்து க்ளோஸ் ஆகுது. இது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தேதி மாறுங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்கள் வந்து இப்போ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா HTTPS திருச்சிராப்பள்ளின்னு போட்டிருக்க இடத்துல மட்டும் நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டை போட்டிங்க அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டுக்கான இது வந்துருங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த PDF ஃபார்மேடும் இதுவும் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கவங்க அதை நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.